வணக்கம். ரோட்டில் எப்போவுமே தெருநாய்கள் நிறையா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், தைரியமாக நடப்பேன். நம்ம நாயை பார்க்குறக்கு முன்னாடி எந்த வேகத்தில் நடந்துட்டு இருந்தோமோ அதே வேகத்தில் நிதானமாக ஸ்டெடியாக நடந்தோன்னா நாய் வந்து நம்மளை துரத்தாது. இல்லாட்டி நாயை வந்து நம்ம நின்று தைரியமாக திரும்பி பார்க்கணும். ஓடுற நாயை கண்டால் துரத்துற நாய்க்கு கொண்டாட்டம்பாங்க. நம்ம ஓட ஓட தான் நாய்க்கு கொண்டாட்டமாக இருக்கும். நம்ம நின்று திரும்பி தைரியமாக பார்த்தோன்னா நாய் ஓடி போயிடும். இந்த நாய் மாதிரி தாங்க நம்ம மனசும். நம்ம மனதில் எழும் எண்ணங்களை வந்து பார்த்து நம்ம பயந்து ஓடக்கூடாது. நம்மளும் நம்ம மனதை வந்து நின்று திரும்பி பார்க்கணும். எண்ணம், சொல், செயல், கற்பனை, கனவுகள் அனைத்திலும் வந்து நம்ம தூய நிலையை அடைய வேண்டும். இதுக்கு வந்து இயற்கை உணவு, மௌனம், தியானம், பிரம்மச்சரியம் இதெல்லாம் தான் கை கொடுக்கும். நாம் உண்ணும் உணவே நாம் ஆகிறோம். உடல், மனம், ஆன்மா ஆகிறது. மனதை மனதால் அறிந்து மனதை கடப்போம். மனமற்ற பேரானந்த நிலையை அடைவோம்.